Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும்? ஏன்னா யூடியூப்பில் நம்ம பார்த்தோம்னா சென்னை மொத்தம் அழிஞ்சிரும், சென்னை இருக்கவே இருக்காது, ஒவ்வொருத்தரும் நான் தான் ஜோசியர், நான் சித்தர், எனக்கு இது முன்கூட்டியே தெரியும்னு எத்தனையோ பேருடைய பதிவுகளை நம்ம பார்க்குறோம். பட் அன்றாடம் நம்ம காலையில் எந்திரிக்கிறோம், நம்ம வேலைகளை பார்க்குறோம். மழை, புயல், காற்று இது எல்லாமே சாதாரணமாக இயற்கை சீற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய ஒன்று தான். அது பாட்டுக்கு வருது, அது பாட்டுக்கு போகுது. இப்போ மொத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சென்னை அழிஞ்சிருமா, இல்லை நம்ம எல்லாரும் ஒரே கஷ்டத்தில் இருப்போமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய நாட்களில் குளோபல் வார்மிங் அதிகமாக இருக்கிறதுனால வெதர் கண்டிஷன்ஸில் நிறைய மாற்றங்கள் இருக்க தான் செய்யும். ஸோ ஜோதிடத்தை பார்க்கும் பொழுது பஞ்சாங்கத்தில் சொன்னது என்னென்னா, ஒரு ஆயிரம் அமாவாசைகள், ஆயிரம் பௌர்ணமிகள் இது மாறியும் பொழுது அந்த பூமியினுடைய சுழற்சியில் மாற்றங்கள் வந்து ஏற்படுது. அப்போ இப்படி காலங்கள் மாறும் பொழுது இயற்கை சீற்றங்கள் நமக்கு அதிகரிக்கத்தான் செய்யும். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நமக்கு பெயர்ச்சிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, குரு பெயர்ச்சி வருது, திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி வருது, ராகு கேது பெயர்ச்சி வருது. ஸோ முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி எல்லாமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வர்றதுனால நமக்கு நிறைய மாற்றங்கள் வந்து பார்க்கலாம். உலக அளவில் அரசியல் மாற்றங்கள், அரசியல் தலைவர்களுக்கு ஏற்படக்கூடிய சில உடல் ஆரோக்கிய பாதிப்புகள், ஸோ இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் வந்து வரும். மக்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டில், நமக்கு தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் நமக்கு ஏதாவது பொருளாதாரத்தில் ரொம்ப மேன்மைகள்லாம் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்தியாவை பொறுத்த மட்டில் நமக்கு நிறையா இண்டஸ்ட்ரீஸ் வந்து வர்றது, எக்கனாமிக் க்ரோத்து, பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் வந்து நம்மளுடைய இந்தியா வந்து ரொம்பவுமே ஒரு பெரிய உலக அளவில் தரப்பில் ஒரு முதலிடம் வர்றதுக்கான ஒரு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வரும். புதுசாக ஆண்ட்ரப்ரனர்ஸ், தனிப்பட்ட ஸ்டார்ட் அப்ஸு, தனிப்பட்ட நான் வந்து வேலை உருவாக்கி தரேன்னு சொல்கிறதுக்கு நிறைய இளைஞர்கள் வந்து வருவாங்க. இது இந்த சனியினுடைய மாற்றம். சனி வந்து இப்போ நமக்கு கும்பராசியிலிருந்து அவர் மீனராசிக்கு போகிறார். ஸோ மீனராசிக்கு சனி போவதும் கேந்திரத்தில் வந்து குரு வரப்போகிறார். ஸோ கேந்திரத்தில் வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு இந்த கார்னரில் சனி பகவானும் இந்த கார்னரில் குரு பகவானும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த ராசிக்காரர்கள் எல்லாம் நான் பலன் அப்படின்னு சொல்கிறத விட எந்தெந்த ராசிக்காரர்கள் என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம், எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படிங்கிறத ஹைலைட் பண்ணி நான் சொல்கிறேன்.
ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி ஆரம்பம். இந்த ஏழரை சனி ஆரம்பத்தில் மேஷராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் நடு வயதில் இருக்கீங்க, முப்பது வயதுலேருந்து அறுபது வயது உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடு வாங்குங்க, திருமண யோகங்கள் இருக்கும். ஸோ இது வந்து விரய சனியில் உங்களுக்கு ஒரு விரய செலவுகளாக இருக்கும். லாபத்தில் ராகு பகவான் வரப்போகிறார். அண்ட் குரு பகவான் மூணில் போகிறாரு. அட்டகாசமான ஒரு பீரியட். ஸோ மேஷராசிக்காரர்கள் உங்களினுடைய நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னு சொல்லுவோம், உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். என்ன பரிகாரம் பண்ணலாம், என்ன கோயிலுக்கு போகலாம், இல்லை நான் எந்த சாமி கும்பிட்டா எனக்கு இந்த வருஷம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து நரசிம்மர் சுவாமி ரொம்ப இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ஒரு அட்டாச்சான ஒரு சாமியாக இருப்பார். ஸோ நரசிம்மர் சுவாமியினுடைய ஒரு அனுகிரகத்தில் மேஷராசிக்காரர்கள் இந்த வருடம் முழுவதும் எங்கெங்கே நரசிம்மர் கோவில் இருக்கோ பிரதானமான கோவில்கள் அங்கே போங்க. அதுவும் டியூஸ்டேஸில் போகிறது ரொம்ப விசேஷம். ஸோ கடன் தொல்லை இல்லை, ஏழரை சனி பாதிப்பு குறையும், ராகு கேது பெயர்ச்சியும் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் உங்களுக்கு வந்து ராகு பகவான் என்னுடைய மாற்றம் வந்து பத்தாம் இடத்துக்கு போகுது, சனி பகவான் வந்து லாபத்துக்கு வராரு. ஸோ இப்படி ஒரு மாற்றம் வரும் பொழுது ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா பேரு, புகழ், அந்தஸ்து உயர்வு இது கண்டிப்பாக வரும். இந்த வருஷம் எனக்கு வந்து ஒரு கடன் பிரச்சனை தீரணும், இல்லை நான் ஆரம்பிக்கிற வேலைகளில் தடங்கள் இல்லாமல் இருக்கணும், இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளினுடைய ஒரு நலன், என் குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகணும், இப்படி பலவிதமான ஒரு மன உளைச்சல் இருக்கலாம், இதனால் தூக்கம் இல்லாமல் இருக்கலாம், நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸு இதுலேருந்தெல்லாம் எப்படி வருவோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க ரிஷபராசிக்காரர்கள், இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வியாழக்கிழமை தோறும் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை போட்டுகிட்டே வாங்க. எல்லா தேர்ஸ்டேஸும் நீங்கள் வந்து டீஃபால்ட்டாக வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை போட்டுட்டு வரும்பொழுது கடன் தொல்லை, கோர்ட்டு கேஸு, ஆஃபீஸில் பிரச்சனை எல்லாமே வந்து உங்களுக்கு எந்த விதமான தடங்களும் இல்லாமல் ஒரு ஸ்மூத் இயராக இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அமையும். மிதுன ராசிக்காரர்கள் என்னம்மா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வரப்போகுது. அண்ட் உங்களுடைய தொழிலில் பெரிய அளவுக்கு பேரும் புகழும் சம்பாதிக்க போகிறீங்க. குரு பகவான் உங்கள் ராசிக்கு வரப்போகிறாரு. பத்தாம் இடத்துல சனி பகவான் மாறி ராகு பகவான் மாறி சனி பகவான் வரப்போகிறாரு. ஸோ கொஞ்சம் காலகட்டத்திற்கு சனியும் ராகுவும் இருப்பாங்க. புகழினுடைய ஒரு உச்சிக்கு போகக்கூடிய வானமே எல்லை அப்படின்னே சொல்லலாம் மிதுன ராசி நேயர்களுக்கு. ஸோப்பா இது நாள் வரைக்கும் நான் நிறைய ஏமாந்துட்டேன், எதிர்பார்ப்புகள் இருந்து ஏமாற்றங்கள் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எனக்கு இல்லாமல் இருக்கணும்னு ஒரு மனக்குறை இல்லாமல் உங்களுக்கு ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொன்னால் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தான். சரி, என்ன மாதிரியான விஷயங்கள் நான் கேர்ஃபுல்லாக இருக்கணும்? இந்த ராகு கேது பெயர்ச்சி வரும் பொழுது ராகு பகவான் உங்களுக்கு பாக்கியத்துக்கு போயிடுவார். அண்ட் சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்திற்கு வரார். இதில் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்பொழுது எந்த வாய்ப்புகளை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. அண்ட் பரிகாரங்கள், இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்களோ இல்லை போக வேண்டிய ஆலயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்மத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால திருப்பட்டூர் சென்று அங்கு பிரம்மபுரீஸ்வரரை கண்டிப்பாக ஒரு முறை பார்த்து விட்டு வாங்க. அதே மாதிரி ராமேஸ்வரம் சென்று அங்கே பதஞ்சலி முனிவரினுடைய அந்த விளக்கு வந்து எரிஞ்சிட்டே இருக்கும், அவருடைய சமாதி இருக்குது. ஸோ அந்த சமாதியில் உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணிட்டு வாங்க. ராகவேந்திரர் சுவாமியை வியாழக்கிழமை தோறும் நீங்கள் வணங்கி ராகவேந்திரரினுடைய மந்திரத்தை சொல்லி ஒரு முறை மந்திராலயம் சென்று அங்கு ஒரு இரவு தங்கிவிட்டு வருவது மிதுன ராசி நேயர்களுக்கு ரொம்ப ஒரு சூப்பர் டூப்பர் இயராக அமையும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் ரொம்ப நிறைய விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய நண்பர்கள் நமக்கு கிடைப்பாங்க. ரெண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு, ஒன்பதாம் இடத்தில் சனி, பனிரெண்டாம் இடத்தில் நமக்கு குரு பகவான். அதனால் காசு விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. நம்பி மோசம் போகிறது அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்கு அமையக்கூடும். ஸோ இந்த கடகராசி நேயர்களுக்கு என்ன ஆலயம் சென்றால் நம்ம பாதுகாப்பாக இருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டம சனி முடிஞ்சிருது உங்களுக்கெல்லாம். பட் நமக்கு ரெண்டில் கேது, எட்டில் ராகு, பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவான். ஸோ கடகராசி அன்பர்கள் ஒவ்வொரு பௌர்ணமி தினங்களிலும் ஏதாவது ஒரு சிவன் ஆலயத்திற்கு போயிட்டு சிவலிங்கத்திற்கு நம்ம வில்வ அர்ச்சனை செஞ்சுட்டு வர்றது ரொம்ப விசேஷம். திருவானைக்காவல் சென்று அகிலாண்டேஸ்வரியை பௌர்ணமியில் வணங்குறதும் மற்றும் மாசாணி அம்மன் கோவில் போயிட்டு அங்கே பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய மாசாணி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்கேயும் அந்த தெய்வத்தை பார்த்துட்டு வர்றது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி விஸ்வரூப ஆஞ்சநேயர் இவரை வணங்கலாம். விஸ்வரூப ஆஞ்சநேயர்னா ரொம்ப நாமக்கல், சுசீந்திரம், நங்கநல்லூர் ஆஞ்சநேயர், இவங்க பஞ்சவடியில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர். ஸோ விஸ்வரூப ஆஞ்சநேயர்னா ரொம்ப மிக உயரமான ஆஞ்சநேயர். இவரை சனிக்கிழமையில் சென்று வணங்கலாம்.
சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு கொஞ்சம் ஒரு டஃப் டைம் அப்படின்னு சொல்லலாம். போராடி தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். பட் இருந்தாலும் மன வலிமை அதிகம் இருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் இந்த போராட்டங்கள் எல்லாம் ரொம்ப சாதாரணமானதே அமைகிறது. ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு எது வந்த போதிலும் நமக்கு அச்சமில்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு தான். இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல யாரை நீங்கள் நிறைய வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரரை ராகு காலத்தில் பூஜை செய்வது ரொம்ப விசேஷம். செவ்வரளி பூவு போட்டு சரபேஸ்வரர். ஸோ இது வந்து எட்டாம் இடத்துல உங்களுக்கு வந்து சனி பகவான் வராரு. அஷ்டம சனியினுடைய பாதிப்பு இருக்கும். அதே போல் பிள்ளையாரை வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபாடு செய்வது, வீட்டில் சதுர்த்தி தினங்களில் நீங்கள் கணபதி ஹோமம் செய்யறதோ அல்லது காணிப்பாக்கம் சென்று அங்கு விநாயகரை வழிபாடு செய்வது, சதுர்த்தியில் காணிப்பாக்கத்தில் நீங்கள் ஒரு கணபதி ஹோமம் செய்து கொள்ளுவது நல்லது. கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரொம்பவுமே ஒரு மன அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். குரு பகவான் பத்தாம் இடத்துல வந்தாலும் கூட எந்த விதத்திலையும் உங்களுக்கு பதவிக்கு ஆபத்து வராது. ஏழாம் இடத்தில் சனி பகவான் வரதுனால திருமண விஷயத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆறாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால தன அம்சம் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த ஏழாம் இடத்தில் சனி பகவான் வருவதனால் திருமணம் சார்ந்த விஷயங்களை நம்ம ஒத்தி வைப்பது நல்லது. கண்டகச்சனினா கண்டகச்சனி வரக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனையும் சொக்கநாதரையும் மீனாட்சி திருக்கல்யாணத்தை சென்று வழிபாடு செய்வதும் நல்லது. பங்குனி உத்திரத்தில் முருகனுக்கு திருக்கல்யாணம் நடப்பதும் மற்றும் ஸ்ரீரங்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய ரங்கநாதருக்கு திருக்கல்யாணத்தையும் சென்று வழிபாடு செய்யலாம். எப்பவுமே பள்ளியறை சேவை அப்படிங்கிறது கோவில்களில் உண்டு. இந்த பள்ளியறை சேவையில் புஷ்ப கைங்கரியம் செய்வது கன்னிராசி நேயர்களுக்கு உகந்த பலனை தரும். துலாம் ராசி அன்பர்கள், பன்னிரெண்டு ராசியில ஜாக்பாட் அப்படின்னு சொன்னால் துலாம் ராசி நேயர்களுக்கு தான். இந்த நேயர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கொஞ்சம் நம்மளுடைய நண்பர்கள் மூலமாக ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பார்.
ஆறாம் இடத்தில் உங்களுக்கு சனி பகவான். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஸோ துலாம் ராசி நேயர்கள் யாரை இந்த வருடம் வணங்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமைகளிலோ அல்லது விசாக நட்சத்திரத்திலேயோ முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். அறுபடை வீடுகளுக்கு சென்று முருகனை வழிபாடு செய்தால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு சூப்பர் டூப்பர் இயராக அமையப்போகுது. மாதா மாதம் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தில் விசாக நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் முருகனை வழிபாடு செய்யலாம். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் நரசிம்மரை வழிபாடு செய்யலாம். சித்ரா நட்சத்திரக்காரர்கள் சூரிய பகவானை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே கவனமாக இருக்க வேண்டிய ஒன்று. புதுசாக நண்பர்கள் கிடைப்பாங்க. இவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கறதோ அல்லது ஜாமீன் கையெழுத்து போடுறதுலையோ கவனத்தோடு இருக்கலாம். எட்டாம் இடத்திற்கு போகிற குரு பகவான் கணவன் மனைவி இடையே சில சண்டைகளையும் சச்சரவுகளையும் தருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்வதுதான். அதே போல் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஆலங்குடி, அங்கே குரு பகவானை சென்று வழிபாடு செய்வது மற்றும் த திருப்பட்டூர் சென்று அங்கே பிரம்மபுரீஸ்வரரை வழிபாடு செய்வது, மகான்களினுடைய தரிசனமும் சித்தர்கள் வழிபாடும் சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், இந்த வருடம் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு குரு பகவானின் மாற்றத்திற்கு பிறகு திருமண யோகங்கள் கைகூடும். வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளையும் பார்க்கலாம். அலுவலக ரீதியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வருடத்தில் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்ந்து இந்த விநாயக பெருமானை வழிபட்டால் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். அரச மரத்துக்கு கீழ் இருக்கக்கூடிய விநாயகர் அந்த நாக பிரதிஷ்டையோடு இருக்கிறவங்களுக்கு தினமும் பனிரெண்டு முறை வலம் வந்தால் இந்த வருடத்தில் உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி. மகர ராசி அன்பர்கள், இந்த வருடம் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. ஆறாம் இடத்தில் குரு பகவான் செல்வதனால் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் கூடும். வீடு வண்டி வாகன வா வீடு வண்டி வாகன வாங்கக்கூடிய வசதிகள் பெருகும். மகர ராசி அன்பர்கள் இந்த வருடத்தில் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய உப்பிலியப்பனை சென்று வழிபாடு செய்வது. அப்புறம் அண்ணன் பெருமாள் கோவில், இது சீர்காழி பக்கத்தில் இருக்கு, இவரை போய் வழிபாடு செய்துட்டு திருமலையில் இருக்கக்கூடிய மலையப்பர் சுவாமி. அதனால் இந்த தெய்வங்களை இந்த வருடத்தில் அவ்வப்போது சென்று தரிசனம் செய்யவும். ஏழரை சனி விடுபடக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு பொன்னானது.
கும்பராசி அன்பர்கள், இந்த வருடம் கும்பராசி நேயர்கள் சற்று எச்சரிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கடலோரத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்யலாம். முக்கியமாக ஜோதிர்லிங்கங்கள் சென்று வழிபாடு செய்வது நல்லது. ராமேஸ்வரம் சென்று அமாவாசை தினங்களில் அங்கு ராமநாத சுவாமியை பார்க்கலாம். கர்நாடக மாநிலத்தில் அமைந்திருக்கக்கூடிய கோகர்ணா சென்று அங்கேயும் நம்ம ஈசனை பார்க்கறது மிகவும் விசேஷம் கும்பராசி அன்பர்களுக்கு. குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறியிடுவதும் மற்றும் சிவன் ஆலய வழிபாடுகளும் இவர்களுக்கு இந்த ஏழரை சனி மற்றும் ராகு கேது தோஷத்திலிருந்து விடுதலை தரும். ஐந்தாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அனுகிரகத்தை தருவார். மீனராசி நேயர்கள், இந்த வருடம் மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டான ஒரு வருடமாக இருக்கும். உங்களுடைய உழைப்பில் உயரக்கூடிய ஒரு வருடம். இருந்த போதிலும் இந்த வருடத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது பண விவகாரங்களில். வெளியூர் செல்பவர்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். மீனராசி நேயர்களுக்கு இந்த வருடத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று பார்த்தால் சனி பகவான் உங்களுக்கு ஜென்ம சனியாக வருவதனால் எல்லா விதமான பெருமாள் ஆலயங்களும் உங்களுக்கு விசேஷம்தான். பெருமாள் ஆலயத்திற்கு நல்லெண்ணெய் தானம் செய்வதும் மற்றும் சுதர்சன ஆழ்வார் சக்கரத்தாழ்வாரினுடைய வழிபாடு சிறந்தது. சக்க திருமோகூர் சென்று அங்கு சுதர்சனருக்கு அபிஷேகம் செய்வதும் மற்றும் அனந்த பத்மநாப சுவாமியை வணங்குவதும் சிறப்பு. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிரத்யேகமான பரிகாரங்களை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.